தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகி இருக்கும் நிலையில் சமீபத்தில் நடந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியை திமுக நிர்வாகி ஞானசேகரன் என்பவன் பாலியல் வன்கொடுமை செய்ததை கண்டித்து ஆளும் கட்சிக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் போர்க்கொடி தூக்கி வரும் நிலையில் பாஜக அடுத்தடுத்த அதிரடியை இந்த விவகாரத்தில் காட்டி வருகிறது. சமீபத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் குற்றவாளி சொன்ன சார் யார் என்று தொடர்ந்து கேள்விகளை எழுப்பி வந்தனர். இந்த நிலையில் Annamalai தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருப்பது அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை கண்டித்தும் குற்றவாளி திமுகவை சேர்ந்தவன் என்பதால் முழு உண்மைகளையும் வெளிக்கொண்டு வராமல் மறைக்க திமுக அரசு முயற்சி செய்வதையும் கண்டித்து பாஜக மகளிர் அணி சார்பில் மதுரையில் இருந்து சென்னை வரை நீதி பேரணி நடைபெற உள்ளது. வரும் ஜனவரி மூன்று அன்று தொடங்கவிருக்கும் இந்த பேரணியானது சென்னையில் நிறைவு பெறும் போது மாண்புமிகு தமிழக ஆளுநர் அவர்களை சந்தித்து தமிழக பாஜக மகளிர் அணி சார்பில் தங்கள் கோரிக்கை மனுவை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்த அண்ணா பல்கலை விவகாரத்தை சாதாரணமாக பாஜக கையாளப் போவதில்லை என்பது மட்டும் தெல்ல தெளிவாக தெரிய வந்துள்ளது. ஒரு பக்கம் பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா திமுக அரசுக்கு இதுவரை முதல்வர் ஸ்டாலின் அந்த சார் யார் என்று சொல்லவில்லையே, அதனுடன் இந்த கேள்விகளுக்கும் ஸ்டாலின் சார் பதில் சொல்லுங்கள் என சரமாரியான கேள்விகளை எழுப்பியுள்ளார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைப்போம் என்று சொன்னீர்களே, இதுவரை செய்தீர்களா? தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறதே, அதிலும் பெரும்பாலான பாலியல் குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் உங்களுடைய கட்சியினராகவே இருக்கிறார்களே, பெண்கள் மற்றும் குழந்தைகளை பாதுகாக்க நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள்? பதில் சொல்லுங்கள் சார். உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியில் நாள்தோறும் படுகொலைகளும் ஊர்தோறும் போதைப் பொருள் பரவலாக்கலும் இடைவிடாது நடக்கிறதே, அதை தடுக்க வேண்டிய உங்களுடைய இரும்பு கரம் செயலிழந்து இருக்கிறதே, அதை எப்போது சரி செய்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய போகிறீர்கள்? பதில் சொல்லுங்கள் சார் என அரசுக்கு பதினேழு கேள்விகளை எழுப்பியுள்ளார். ஆனால் முதல்வர் ஸ்டாலினோ இது தொடர்பாக இன்னமும் வாயை திறக்காமல் மௌனம் காத்து வருவதே திமுகவின் முக்கிய நபர்தான் அந்த சாராக இருக்குமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. பாஜக ஒவ்வொரு விஷயத்தையும் வெளிக்கொண்டு வருவது தமிழக அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தி மக்களுக்கு இங்கே என்ன நடக்கிறது என வெளிச்சம் போட்டு காட்டுவதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.